Hi friends, very good morning. Welcome back to Prithvi Lifestyle. இன்றைக்கி ஆடி மாதம் மொத வெள்ளி, ஆடி வெள்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி கூழ் ஊற்றிட்டு எங்கே போகணுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் நிலவாசப்படியில் கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு அப்புறம் மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. பெங்களூர் வெதர் வந்து ஃபுல் ரைனியாகவே இருக்குது. ஏன்னா நாங்கள் சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கோயிலில் போனோம். இன்றைக்கி ஆடி மொத வெள்ளியில் செம்ம ரஷ்ஷாக இருக்கும் கோயிலெல்லாம். அதனால எந்த அம்மன் கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் மாகடி ரோட்டில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு தான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நடு வீட்டில் வந்து கோலம் விளக்கெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே தயார் பண்ணியிருக்கோம். அம்மாவுக்கு பொங்க சோறில் வந்து துள்ளு மாவு வச்சுருக்கோம். அப்புறம் கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் படையல் போடுறதுக்கு எல்லாம் ஒன்று ஒன்றா தயாரி பண்ணின்னு இருக்கோம். மாரியம்மனுக்கு 5 படையல், முருகருக்கு 3 படையல். வீட்டில் கூழ் ஊற்றினோடனே எந்த பக்கத்தில் இருக்க எந்த அம்மன் கோயிலுக்குன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க, அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இந்த ஆடி வெள்ளியிலே நாங்கள் குலதெய்வ தீபத்தையும் ஏற்றிடுவோம். குலதெய்வ தீபம் ஏற்றுறதுனால என்ன பலனுன்னா, அடுத்த ஆடி மாதத்துக்குள்ளே நம்ம வீட்டில் என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அது கூடிய சீக்கிரம் நடக்கும். பரிபூர்ணமாக குலதெய்வ அருள் கிடைக்கும். இந்த தீபத்தை வருஷம் ஃபுல்லாக நாங்கள் ஏற்றுவோம். சில பேர் வந்து 5 வாரம், 7 வாரம், 11 வாரம் உங்கள் கோரிக்கை பொறுத்து நீங்கள் இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். நாங்கள் மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றின உடனே குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுன்னு வருவோம். இதுதான் எங்கள் வீட்டு ஐதீகம். பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு எதனால் போயிட்டு வர சொல்கிறேன்னா, அந்த கூழ் ஊற்றின நாள் நம்மளுக்கு வந்து ரெட்டிப்பு பலனாக நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டுலேயும் வேண்டுதல் வச்சுட்டு கோயில்லையும் போய் வேண்டுதல் வைக்கிறதுனால ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இன்றைக்கி அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வந்து ரொம்ப நல்ல தரிசனம் கிடைச்சிச்சு. இன்றைக்கி அந்த கோயிலில் வந்து அந்த அம்மா கோயிலில் வந்து இன்றைக்கி விளக்கு பூஜையும் இருந்துச்சு. நிறைய பேர் அந்த அம்மாவுக்கு வந்து பொங்கு சோறு வச்சு கூழ் ஊற்றுறவங்களும் நிறைய பேர் பார்த்தோம். இதுதான் குலதெய்வ தீபம். ஒரு அகல் விளக்கில் கல் உப்பு, ஏலக்காய், லவங்கம், அதுக்கு மேலே அகல் மண் அகல் வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி நம்ம இந்த ஆடி மாதத்தில் தொடங்கணும். இப்போ கூழ் சட்டிக்கு வந்து நம்ம வந்து வேப்ப மாலை அணியலாம். இந்த குலதெய்வ தீபம் வந்து அந்த குலதெய்வத்துக்கு உரிய நாள், எங்களோட குலதெய்வத்தோட உரிய நாள் வரும், அந்த நாளில் கூட நீங்கள் ஏற்றலாம். இந்த விளக்கு வருஷம் பூர்த்தி ஏற்றினா அதோட பயன் ரெட்டிப்பாக வரும். இந்த தீபத்தை ஏற்றுறதுனால உங்கள் குலதெய்வம் உங்கள் கனவுல வந்து காட்சி கொடுத்து உங்களோட பிரச்சனைக்கான பரிகாரத்தை சொல்லுவாங்க. அம்மா வந்து இப்போது மாவிளக்குக்கு ரெடி பண்ணின்னு இருக்காங்க. அம்மா எப்போவுமே வாசப்படியிலேருந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுன்னு வருவாங்க, எந்த பூஜையாக இருந்தாலும் சரி. மாவிளக்கு தீபம் ஏற்றிட்டு இப்போ பூஜையை தொடங்க போகிறோம். இன்றைக்கி இந்த வருஷம் பூஜை ரொம்ப நல்லா போச்சு. இதுக்கப்புறம் நான் திருப்பியும் சொல்லின்னு இருக்கேன், பக்கத்தில் இருக்க எந்த கோயிலுக்குன்னா போயிட்டு வாங்க கூழ் ஊற்றிட்ட பிறகு. அது சாயங்காலமானாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க மறக்காமல். இந்த முறையில் தான் எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் மாகடி ரோடு அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த சில கிளிப்பிங்ஸ் உங்கள் கூட காட்டுறேன். அங்கே கோலாகலமாக பூஜை நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.